நில மோசடியில் கைது செய்யப்பட்டு கடலூர் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள பாஜக நிர்வாகி மீது மாதவரத்தில் மேலும் ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. போலி ஆவணம் தயாரித்து நில மோசடியில் ஈடுபட முயன்ற வழக்கில் பாஜக நிர்வாகி மின்ட் ரமேஷ் மீது புழல் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்ட நிலையில் அவர் கைது செய்யப்பட்டு கடலூர் சிறையில் அடைக்கப்பட்டார். இந்நிலையில் சென்னை அம்பத்தூர் கள்ளிக்குப்பம் பகுதியைச் சேர்ந்த விஜயகுமார் என்பவரது நிலத்தை ஆக்கிரமிப்பு செய்து அவரை மிரட்டி வந்ததாக கூறப்படுகிறது. இதுகுறித்து அம்பத்தூர் காவல் நிலையத்தில் விஜயகுமார் அளித்த புகாரின் பேரில் விசாரணை மேற்கொண்ட மாதவரம் காவல்துறையினர் மின்ட் ரமேஷ் மற்றும் அவரது கூட்டாளிகள் மீது மேலும் ஒரு வழக்கு பதிவு செய்துள்ளனர்.
மழை போகும்போது ஒரு திடீர்னு ஆட்டோ வந்து ஏற்றி ஏற்றி இருந்தாங்க. அங்கே கம்ப்ளைண்ட் கொடுக்கிறியா, இங்கே கம்ப்ளைண்ட் கொடுக்கிறியா, இங்கே கம்ப்ளைண்ட் கொடுக்கிறியான்னு சொல்லிட்டு, இல்லை அவங்க கொன்னுடுவோம், இது பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு ரொம்ப மிரட்டினாங்க. எங்களுக்கு இதாச்சு. இவர் மின்ட்டு ரமேஷ் வந்து அரசு ஆனதுக்கு அப்புறம் தான் நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டிய நிலைமாச்சு. இது இல்லைன்னா இல்லைன்னா எங்களை நைட்டு நைட்டு நாங்கள் ரெண்டு பேர் தவிர வேறு வீட்டில் யாரும் இல்லை, எங்களுக்கு ஆள் இல்லை.
எங்கள் வீட்டில் யாரும் ரெண்டு பொண்ணையும் கட்டி கொடுத்துட்டோம்.
எங்கள் பொண்ணு ரெண்டும் வந்து கட்டி கொடுத்துட்டோம், கட்டி கொடுத்தேங்க.
வீட்டுக்கிட்டே வந்து மிரட்டுங்க.
ஐயா தர்மத்தின் தர்ம தர்மத்தின்படி சொல்கிறேன், பொய் சொல்லல, உண்மையை சொல்கிறேன், தர்மத்தின்படி.
நாங்கள் கதவு திறக்கல.